ஐ ஜாலி, சண்டே வந்தாச்சு. வாரத்தில் முதல் நாளே சண்டே எதிர்பார்த்து ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கு போகிறவங்களா நீங்கள்? உங்களுக்கான கதை தான் இது. ஒருத்தர் ரொம்ப ஆசை ஆசையாக ஒரு பெரிய வீடை கட்டுறாரு. அந்த வீட்டுக்கு ஒரு கடவுள் சிலை வைக்கலாம் அப்படின்னு ஒரு சிற்பியை பார்க்க போறாரு. அந்த நேரம் பார்த்து அந்த சிற்பி ஒரு சிலையை செதுக்கிக்கிட்டு இருக்காரு. இவருமே ரொம்ப ஆர்வமா அவர் செதுக்கிற சிலையை ரொம்ப ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்பதான் பாக்குறாரு, பக்கத்துல அவர் செதுக்கிற சிலை மாதிரியே இன்னொரு சிலை இருந்தது. உடனே அந்த நபர் சிற்பி கிட்ட கேட்குறாரு, இது என்ன ரெண்டு சிலையும் ஒரே மாதிரி இருக்கு, அது எப்படி ஒரே கோவில்ல ஒரே மாதிரியான சிலைகளை வைப்பாங்க, இல்லைன்னா வேற வேற கோயிலுக்கு போக போகுதோ அப்படின்னு கேட்குறாரு. இல்லப்பா, அந்த பக்கத்துல இருக்கிற சிலை உடஞ்சு போயிருக்கு, அதனாலதான் இன்னொன்னு பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இவருக்கு ஒரே ஆச்சரியம், என்னன்னே சொல்றீங்க, பார்த்தா எங்கேயுமே உடஞ்ச மாதிரியே தெரியல அப்படின்னு கேட்கிறாரு. அட நல்லா பாருப்பா, அந்த மூக்குல சின்னதா கீறல் தெரியுது பாரு அப்படின்னு சிற்பி சொல்றாரு. அட ஆமானே, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது. அது சரி, இந்த சிலையை எங்க வைக்க போறீங்க அப்படின்னு அந்த நபர் கேட்கிறாரு. சிற்பி, இது கோவில் கோபுரத்துல நாற்பது அடி ஒசரத்துல வரும்பா அப்படின்னு கைய மேல ஒசத்தி காட்டுறாரு அந்த சிற்பி. என்னது நாற்பது அடி ஒசரத்துலயா? யாருன்னு இந்த சின்ன கீரலை நாற்பது அடி ஒசரத்துல கண்டுபிடிக்க போறாங்க, இதுக்காக நீங்க இன்னொரு சிலை செய்றீங்களா அப்படின்னு ஆச்சரியத்தோட கேட்கிறாரு அந்த நபர். அட போப்பா, அந்த சிலையில இருக்கிற கீறல் தான் எனக்கு தெரியும்ல, எப்ப அந்த கோவிலை கிராஸ் பண்ணாலும் எனக்கு அந்த கீறல் தான் ஞாபகம் வரும், என் வேலையில இருக்கிற குறை என் மனசை உறுத்திக்கிட்டே இருக்கும், அதுக்கு தான் இன்னொரு சிலை செஞ்சுட்டோன்னு வச்சுக்கோ, ஏன் நம்ம அடுத்த வேலையை நிம்மதியாக பார்க்க ஆரம்பிக்கலாம்ப்பா அப்படின்னு அந்த சிற்பி சொல்றாரு. நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் டீச்சர் ஒரு லெசனையே எழுதிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஹோம்ஒர்க் கொடுத்துருவாங்க. இதில் சில பேர் டீச்சர்கிட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்படியே புக்கில் இருக்கிறத அப்படியே எழுதிட்டு போய் டீச்சர்கிட்ட கொடுத்துருவான். இன்னும் சில பேர் அப்பா அந்நேரம் பார்த்துக்கலாம் அப்படின்னு எதையுமே எழுதாமல் தைரியமாக ஸ்கூலுக்கு வர்றவன். இந்த ரெண்டுத்துக்கு ஊடால இருக்கிற டிக்கெட்லாம் என்ன பண்ணுவானுங்க தெரியுமா? ஒரு பெரிய கொஸ்டின் அப்படின்னா அதில் ரெண்டு மூணு லைன் அப்படியே அங்கங்கே விட்டுட்டு கேப் விட்டு கேப் விட்டு எழுதுறது. அதாவது பெரிய கொஸ்டின் மாதிரி தெரியுமா அப்படிங்கிற நினப்பு. அப்படி எழுதிட்டு போய் டீச்சர்கிட்ட கொடுத்துறது. டீச்சருமே ஐம்பது பேருக்கு கரெக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுனால டிக் போட்டு கொடுத்துருவாங்க. இவனுமே ஹோம்ஒர்க்கை கம்ப்ளீட்டாக முடிச்சவங்க லிஸ்ட்டில் வந்துடுவான். அப்புறம் டீச்சர் யாரெல்லாம் ஹோம்ஒர்க் பண்ணலையோ அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு இருப்பாங்க. இந்த பனிஷ்மெண்ட்டை பார்க்கும்போது இந்த அரைகுறையாக முடித்த அந்த பசங்களுக்கெல்லாம் அச்சோ நம்ம மட்டும் இப்போ மாட்டினோம், இதை விட அதிகமான பனிஷ்மெண்ட் நமக்கு தான் கிடைக்கும், ஐயோ இனிமேல்லாம் அரைகுறையாக எதையும் எழுதிட்டு வரக்கூடாது, எல்லாத்தையும் முழுசாக முடிச்சுட்டு வந்துடணும்னு கண்டிப்பாக அவன் நினைப்பான். சில பேர் ரொம்ப ஈஸியாக அந்த உறுத்தலை அப்படியே கடந்து போயிடுறாங்க. எதுக்கு செய்கிற வேலையை ரசித்து முழு மனதோட செஞ்சு பாருங்க. அதுக்குள்ளே சண்டே வந்துருச்சா அப்படின்னு கண்டிப்பாக கேட்பீங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிவிட்டு விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.